என்னங்க இது? நம்ம தல சாய் சுதர்சன், நம்ம தமிழக பையன், தென்னாப்பிரிக்கா மண்ணுல ஒரு தங்க மாதிரியான வாய்ப்புங்க. இந்திய அணியை அப்படியே நிமிர்த்தி நிறுத்த ஒரு மெகா சான்ஸ் கிடைச்சும் அதை வீணடிச்சிட்டாரே. ஒரு ஃபைனல் சான்ஸ் மாதிரி இருந்த அந்த இடத்தையும் இழந்தாரா? ஐயோ முடியல. புஜாராக்கு பதிலா அந்த நம்பர் மூன்று இடத்துல நிரந்தரமா யாரைத்தான் இந்திய அணிக்கு கண்டுபிடிக்கவே மாட்டாங்களா? இந்த கோபத்துல சாய் சுதர்சனை பத்தி ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சா நீங்க ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ ஒரு முக்கியமான கேள்விங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்ல சாய் சுதர்சன் அவுட் ஆனதுக்கு காரணம் அவரோட டெக்னிக்கல் தவறா, இல்ல ப்ரெஷர் தாங்க முடியாம போனதா? உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஐயோ, சாய் சுதர்சன் மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தோமே. உண்மையிலேயே இந்த மேட்ச்ல அவருக்கு கிடைச்சது சான்ஸ் இல்லைங்க, அது ஒரு தங்க புதையல். ஒரு பெரிய சரித்திரம் படைக்கிற வாய்ப்பு அது. தென்னாப்பிரிக்காவில் நடக்கிற இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் இந்திய அணிக்கு ஆறு விக்கெட் போயிடுச்சு. மொத்தம் நானூற்று எண்பத்தி ஒன்பது ரன்கள் இலக்குன்னு நினைக்கிறேன். அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுக்கிறதுக்குள்ள ஆறு விக்கெட் போயிடுச்சுன்னா எவ்வளவு பெரிய ப்ரெஷர்னு யோசிச்சு பாருங்க. அப்பதாங்க நம்ம தமிழகத்து சிங்கம் சாய் சுதர்சன் மூன்றாவது ஆளா உள்ள வர்றாரு. அவர் மேலதான் மொத்த இந்திய அணியோட வெயிட்டும் இருந்துச்சு. நம்பர் மூன்றுனா சும்மா இல்லைங்க. பிராட்மேன், நம்ம டிராவிட் அண்ணாச்சி, புஜாரான்னு எல்லாரும் அந்த கப்பலை ஓட்டுனமாலுமிங்க. அவங்க நிதானமா ஆடுனாதான் பின்னாடி வர்றவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். புஜாராவுக்கு அப்புறம் அந்த இடத்த நிரப்பவே முடியல. நம்ம கில் கூட நம்பர் நான்குக்கு வந்துட்டாரு. இப்போ சுதர்சனுக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் சுதர்சனை எடுத்தப்போ நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கப்பான்னு சண்டையே போட்டாங்க. ஆனா பாருங்க, இப்போ கிடைச்ச சான்ஸை இப்படி வீணடிச்சிட்டாரே. நாற்பது பந்துங்க. வெறும் நாற்பது பந்துல பதினைந்து ரன்கள் தான். பதினைந்து ரன் எடுத்துட்டு ஒரு ஷார்ட் லெக் கேட்ச் கொடுத்துட்டு வெளியே போறாருன்னா ரசிகர்களுக்கு கோபம் வராதா? என்னப்பா இது, முதல் மேட்ச்ல எடுத்திருக்கலாம்னு சொன்னது தப்பா போச்சே, கம்பீர் சொன்னதுதான் கரெக்டோன்னு இப்போ ரசிகர்கள் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சுதர்சன், நீங்க இந்த போட்டியில ஒரு சதம் அடிச்சிருந்தா, ஒரு இரட்டை சதம் அடிச்சிருந்தா உங்க பேரு காலம் காலத்துக்கும் நிலைச்சிருக்கும். இப்படி ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்காதுன்னு ரொம்பவே வேதனையோட பேசுறாங்க. உண்மையிலேயே அவர் இன்னும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா ஆடி இருக்கலாம். நம்பர் த்ரீ வீரருக்கு நிதானம் ரொம்ப முக்கியம். இந்த தவறால அவர் எத்தனை காலத்துக்கு அணியிலிருந்து வெளியில இருப்பாரோன்னு நினைச்சா கஷ்டமா இருக்கு. test cricket ல இந்த மூணாவது இடத்தோட முக்கியத்துவத்தை அவர் இழந்திருக்க கூடாது. அவ்வளோதாங்க. நம்ம மனசுல இருக்கிற எல்லா வேதனையையும் உங்ககிட்ட கொட்டிட்டேன். தமிழக பையன் ஒருத்தன் இந்திய அணிக்கு கிடைச்சான், அவனை பெரிய உயரத்துல பார்க்கணும்னு ஆசைப்பட்ட நமக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். கிரிக்கெட்ல சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனா கிடைச்ச சான்ஸை தவற விட்டது தான் ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. பரவாயில்லை, அடுத்த வாட்டியாவது ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் கொடுப்பார்னு நம்புவோம்.
இப்போ நீங்க எனக்கு மூணு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். சாய் சுதர்சனை இப்போதைக்கு டெஸ்ட் அணியிலிருந்து நீக்கணுமா, இல்ல இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாமா? இந்திய டெஸ்ட் அணிக்கு நம்பர் த்ரீ இடத்துல புஜாராவுக்கு பதிலா யார் வந்தா நல்லா இருக்கும்? உங்க ஃபேவரட் பிளேயர் யாரு? நீங்க ஒரு கிரிக்கெட் செலக்டர்னா சுதர்சனுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போதான் நம்ம போடுற எல்லா முக்கியமான கிரிக்கெட் செய்திகளும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை.